எப்போ ஒரே மாதிரி இட்லி பண்ணாமல் இந்த மாதிரி Rava Idli ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சூப்பர் சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் மாற்றி ஆற விட்டுருங்க. இதில் வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதோட பேட்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். அப்போ தான் வந்து இட்லி நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மாவு இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஆனால் இதுதான் கரெக்டாக இருக்கும் இட்லிக்கு. மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா இட்லி வெந்து வரும்போது ஒரு மாதிரி சப்பையாயிரும். அதனால் இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இட்லி பாத்திரத்தில் நெய் தடவிட்டு இட்லி மாவு ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்துக்கோங்க. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.